Ex I A S இப்போ ஒட்டு மொத்தமாக நம்ம காலில் விழுகிறார். நம்ம காலில்னா நம்ம எல்லார் காலிலையும் விழுகிறார். ஐயா, என் உசுரை எப்படியாச்சும் காப்பாற்றுங்க. அவர் வேற யாரும் இல்லை, சகாயம்தான். இதே மாதிரி ஒரு மனுஷன் கத்தலை கதறலை எதுவும் பண்ணலை. இவங்க இருக்கிறது எல்லாத்தையும் சுரண்டிக்கிட்டே கிடக்குறாங்கய்யா, எல்லாம் மீறி சுரண்டுறாங்க. இவங்க செய்கிறதையெல்லாம் நான் அம்பலப்படுத்துகிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு ஆள் கோர்ட்டுக்கு கேஸு போட போயிடுச்சு. ஆஃபீஸ் ஆஃபீஸாக போயிட்டு அலைஞ்சிச்சு. இவங்க செய்கிறதையெல்லாம் கையில் ஆதாரத்தோடு எடுத்துக்கிட்டு புதுக்கோட்டையில். அவர் பேர் ஜகுபர் அலி. மனுஷன் இப்போ உசுரோடு இல்லை, செத்துட்டார். அது செத்துட்டாருன்றதை விட எதை தடுக்கணும்னு சொல்லி போய் கம்ப்ளைண்ட்டு கொடுத்தாரோ, எதை காப்பாற்றணும்னு சொல்லி கோர்ட்டு வாசப்படியில் ஏறி கேஸை போட்டாப்புலையோ, அவங்களையே அதே லாரியில் வச்சு தேய் தேய்னு தேய்ச்சிட்டாங்க தேய்ச்சிட்டாங்க. ஆனால் இதுக்கு வெறும் அவங்க மட்டும்தான் காரணம் இல்லை, அந்த குவாரி வச்சுருக்கவங்க மட்டும்தான் காரணம் இல்லை. அந்த குவாரி வச்சுருக்கவங்கள்ட்ட டீல் பேசி வச்சுக்கிட்டு தான் இல்லையா கவர்மெண்ட்டுக்குள்ளேயே, அதுவும் சில பேரெல்லாம் இருக்கிறாங்க சார். ஏன்னா அவங்களோட உதவி இல்லாமல் இதையெல்லாம் அவங்க பண்ணியிருக்க முடியாது. அவங்களுக்கு ஸ்பையை இந்த ஆஃபீஸில் வேலை பார்க்குற சில பேர் தான் அப்படின்ற லெவலுக்கு அவங்க வீட்டிலேருந்து கம்ப்ளைண்ட்டை கொடுத்தாங்க. ஆனால் அவர் பாதுகாப்பு கேட்கல, அவர் என்னைய கொன்றுவாங்க. ஆனால் மிரட்டியிருக்காங்க, எல்லாம் பண்ணியிருக்காங்க. இதே மாதிரி தான் சாட்சி சொல்ல மட்டும் கோர்ட்டுக்கு போனேன் கொன்றுவான் உன்னை ஏன்றிருக்காங்க. இது வந்து அவங்க கொடுத்த ஸ்டேட்மெண்ட்லேயே இருக்குது. இப்போ ஆனால் அவர் வந்து ஐஏஎஸ்லாம் கிடையாது, அவர் வெறும் ஒரு சமூக ஆர்வலர், சாதாரண சமூக ஆர்வலர். இதில் கட்சியில் கொஞ்சம் இருக்காப்புல, கவுன்சிலராக வேறு இருந்திருக்கார், அவ்வளோதான். ஆனால் இங்கே கலெக்டராக இருந்த ஒரு மனுஷன், எக்ஸ் ஐஏஎஸ், முக்கியமாக இந்த கனிம வளங்களுக்கு ஆப்போசிட்டாக இறங்கி அடித்த ஒரு மனுஷன். போர்டில் பின்னாடி இந்த வாய்மையே வெல்லுன்றதுக்கு பின்னாடி இன்னொன்னையும் எழுதி போட்டார், லஞ்சம் தவிர்த்து நெஞ்சம் நிமிர்த்து அப்படின்னு சொல்லி எழுதி போட்டு அதுக்காகவும் வந்து கடைசி வரைக்கும் கஷ்டப்பட்டாப்புலன்னு வைங்கள. கட குவாரியில் குடிசையை போட்டு படுத்தே கிடந்தாப்புலையா. அந்த வேலையெல்லாம் அவர் நிறைய பார்த்துட்டார். ஆனால் அவர் இப்போ அவர் ரிட்டையர் ஆகிட்டார், அவர் பதவியில் கிடையாது, ஒன்றும் கிடையாது. ஆனால் அவர் போட்ட கேஸுன்னு ஒன்று இருக்குல்ல, அந்த கேஸுக்கு சாட்சின்னு சொல்கிறதுக்கு அவர் போகணும். இது வரைக்கும் தமிழ்நாடு கவர்மெண்ட்டு அவருக்கு பாதுகாப்பு கொடுத்துக்கிட்டு இருந்துச்சு, போலீஸ் பாதுகாப்பு. ஏன்னா உசுருக்கு அச்சுறுத்தல் இருக்குது. மோதின இடம் வந்து ஒன்றும் சாதாரணமான இந்த சில்லறை வியாபாரி எல்லாம் கிடையாது, அவ்வளோ பேரும் பெரிய பெரிய டைனோசருங்க, என்ன வேணாலும் செய்யும் அப்படின்றதுனால அந்த பாதுகாப்பு கொடுத்துக்கிட்டு இருந்துச்சு. இப்போ அந்த கேஸு கோர்ட்டில் நடந்துகிட்டு இருக்கு. கோர்ட்டுக்கு அவர் போகணும். கோர்ட்டுக்கு போகிறதுக்காக சாட்சியை ஆஜராக சொன்னாங்க, ஆனால் ஆஜராகலை. ஏப்பா ஆஜராகலைன்னு கேட்டால், இது வரைக்கும் தமிழ்நாடு போலீஸு எனக்கு கொடுத்துக்கிட்டு இருந்த அந்த பாதுகாப்பை இப்போ எனக்கே தெரியாமல் வித்ட்ரா பண்ணிருச்சு.
அவங்களாவே பாதுகாப்பை வந்து வாபஸ் வாங்கிட்டாங்க. நான் ரிக்வஸ்ட் பண்ணலை, வாபஸ் வாங்குங்க, எனக்கு தைரியம் இருக்கு, என்னால் சமாளிச்சுக்க முடியும் அப்படிலாம் நான் எதுவும் சொல்லலை. அவங்க வாபஸ் வாங்கிட்டாங்க. ஏன் உசுருக்கு அச்சுறுத்தல் இருக்குது? ஏன்னா இப்போ அவர் போகிறது, மறுபடியும் சொல்கிற, ஏதோ கார்பரேஷனில் குழாய் போடுற கேஸ் அந்த கேஸ் எல்லாம் கிடையாது. சுரங்கம், குவாரி எல்லாம் பெரிய ஆளுங்க. அந்த கேஸில் ஒருவேளை இவர் சாட்சி சொல்லி அவங்களுக்கு ஆப்போசிட்டாக ஏதாவது தீர்ப்பு ஈர்ப்பு வந்துச்சுன்னா வரும், பிரச்சனையே அங்கே தான் இருக்குது, வரும். இவர் போய் ஏறி நின்று சொன்னா அப்படின்னா அவசியம் அது வரும். ஆனால் அதுக்கு எங்களால் பாதுகாப்பு கொடுக்க முடியாது. ஏன்? அதாவது ஒருத்தர்கிட்ட பாதுகாப்பை எடுக்கிறதா இருந்தால் அவர்கிட்ட சொல்லிட்டு எடுத்துருக்கணும். சொல்லி அதாவது எவ்வளோ பெரிய ஒரு கேஸு, இந்த கேஸில் எதுக்கு கவர்மெண்ட்டு ஒரு சோர்ஸு சாட்சி, இந்த சாட்சி கோர்ட்டு ஏறி படி சொன்னால் ஏதாச்சும் ஒரு சம்பவம், பெரிய சம்பவம் நடக்கும். ஆனால் ஏன் போக மாட்டேங்கிற, எதுக்காக அவர் இப்போ போக மாட்டேன்றாரு? கோர்ட்டு கூப்பிடுது. சில பேர் சொல்கிறாங்க கோர்ட்டை மதிக்காமல் இப்படி உட்காந்துருக்க இவரெல்லாம் என்னத்த அரசாங்க அதிகாரி, உசுறு போச்சுன்னா யாரை வச்சுடா சாட்சி சொல்லுவிய? அந்த கேள்வி ஒன்று இருக்குல்ல. உசுறு இப்போ போயிடுச்சுன்னு வச்சுக்க, ஏதோ ஒரு வகையில் உசுறு போயிடுச்சு. ஏன்னா அவர் தான் ஓப்பனாக சொல்கிறாரு, எனக்கு நல்ல த்ரெட்டு இருக்குப்பா, உசுருக்கு ஆபத்து எனக்கு இருக்குது, என்னால் வர முடியாது. பாதுகா அவர் சாட்சி சொல்ல மாட்டேங்கல, பிறல் சாட்சியாக மாறுறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது, அந்த கேஸை வாபஸ் வாங்குறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. ஐயா எனக்கு தெரியாதுன்னு கையை தூக்கிட்டா கோர்ட்டும் ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் அப்படி பண்ணிட்டா அவர் நல்லா சந்தோஷமாக இருப்பார். யார் மேலே கேஸு போட்டாலும் அவங்களும் ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க. யாருக்காக போட மாட்டேன்றாரு? அப்படி எதிர்த்து நிற்கிறதுனால இவருக்கு அவார்டு கொடுக்க போகிறாங்களா? இல்லை சாட்சி சொல்கிறதுக்காக வீர தீர செயல் செஞ்சதுக்காக ஏதாவது செயலை செலவு வைக்க போகிறாங்க? ஒன்றும் கிடையாது. பட் ஸ்டில் அவர் எடுத்த அந்த முடிவில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காப்புல. அதுக்கு சப்போர்ட் பண்ண வேண்டிய, நியாயமாக ஒரு சாட்சியை ப்ரொடெக்ட் பண்ண வேண்டியது அரசாங்கத்தோட கடமை. என்னால் ப்ரொடெக்ட்லாம் பண்ண முடியாது, முடிஞ்சால் நீ உன்னைய காப்பாற்றிக்கிட்டு கோர்ட்டுக்கு போய் சாட்சி சொல்லுன்னா எந்த விதத்தில் நியாயம்? அவர் இப்போ கேட்குறார், எனக்கு சா பாதுகாப்பு கொடுத்தா நான் வரேன். ஓப்பன் ஸ்டேட்மெண்ட், ஒளிவு மறை, தமிழ்நாடு கவர்மெண்ட் தான் சொல்லியிருக்காரு. யாராக இருந்தாலும் சரி, இந்த கேஸ் ரொம்ப வருஷமாக இழுத்துட்டு கிடக்கு. சட்டு புட்டுன்னு பேச்சு ஒன்று அந்த கே ஆனால் கேஸை முடிச்சு விட்டதுக்கப்புறம் கூட வாபஸ் வாங்கிட்டாங்கன்னு வைங்களேன், ஒன்றுமே பண்ண முடியாது. அதான் கேஸு முடிஞ்சு. ஆனால் அதுக்கப்புறம் அவருக்குன்னு இருக்கிற த்ரெட்டு, அவரோட ஃபுல் லைஃபு அப்படித்தான் இருக்கும். சில பேர் வந்துடுவாங்க இப்போ, ஏன் இவர் ரொம்ப ஒழுங்கா, அங்கே கூஜா தூக்கினவர் தானே, ஏதோ நேர்மையாக இருக்கேன்னு வெளியில் எல்லாத்தையும் ஏதோ இதுக்குள்ளே வேறு ஏதாச்சும் உள்குத்து இருக்க போகுதுப்பா அப்படின்னு வந்து சில பேர் வருவாங்க. அவர் சந்தோஷமாக வாழணும்னு நினச்சிருந்தா அவரோட பவரை யூஸ் பண்ணி, அவரோட பதவியை யூஸ் பண்ணி அவர் அட்ஜஸ்ட்மெண்ட்டு பண்ணணும், ஆடம்பரமாக வாழணும், ஏகபோகமாக சுகபோகமாக இருக்கணும்னு நினச்சிருந்தா அந்த மனுஷன் எப்படி வேணாலும் இருந்திருக்கலாம். கஷ்டப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. நல்லா தெரிஞ்சுக்கங்க, அது வேற, இது வேற. ஆனால் தயவுசெய்து கவர்மெண்ட்டு செத்ததுக்கப்புறம் இன்வெஸ்டிகேட் பண்ணாமல் அவர் உசுரோடு இருக்கும்போதே ஒரு ஸ்டேட்மெண்ட்டு கொடுத்துருக்காரு, அதை மனசில் வச்சுக்கிட்டு அவருக்கு விட்ட பாதுகாப்பை மறுபடியும் விட்ட இடத்துலேருந்து கண்டினியூ பண்ணணும்னு கேட்டுக்கிறார். இல்லை நான் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் படத்தில் வர மாதிரி கடைசியாக தான் போலீஸ் அனுப்புவேன்னா ஒன்றும்.